ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. மட்டன்னு சொன்னால் மட்டன் குழம்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, மட்டன் வெள்ளை குருமா கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்காக இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கிற ரெசிபி தாங்க மட்டன் வெள்ளை குருமா. இது மட்டனில் மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன்லேயும் செய்யலாம், சூப்பராக இருக்கும். ஆனால் மட்டனில் செய்யும் போது கூடுதலான சுவை கிடைக்கும். இந்த மட்டன் வெள்ளை குருமாவை சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இது புலாவுக்கும் சூப்பராக இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த மட்டன் குருமாவை இன்றைக்கி நான் உங்களுக்காக செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இருபது பேருக்கான மட்டன் பீசஸ் தான் எடுத்திருக்கேன். அதாவது நாலு கிலோ மட்டன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு ரெண்டு விசில் விட்டு இறக்கி வச்சுக்கலாம். மசாலா பொருள்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் மூணு தேங்காய் எடுத்திருக்கேன். அது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நாலு ஸ்பூன் பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய் இருபது எடுத்திருக்கேன். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச காஞ்சதுக்கு அப்புறமேட்டு இந்த பட்டை கிராம்பை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரணும். ஜஸ்ட் அதை வந்துட்டு கிளறி விடுங்க. எல்லாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போது வெங்காயமும் நாலு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். அரைக்கிறதுக்கு இருபது பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம். இப்போ வதக்கிறதுக்கு ஒரு நாலு பச்சை மிளகா போட்டுக்கலாம். காரம்னு பார்த்தீங்கன்னா இதில் மிளகாத்தூள் நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது, பச்சை மிளகா காரம் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் தக்காளி வந்துட்டு நல்லா ஃபைனாக வதங்கணும்னு தேவை கிடையாது. ஜஸ்ட் கிளாஸ் பதத்துக்கு வதங்கினா போதும். வதங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா உப்பு போட்டுக்கலாம். உப்பு போடும்போது சட்டுன்னு வதங்கிடும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது நாலு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு புடி கொத்தமல்லியும் புதினாவும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து கிளறி விடுங்க. இது நல்லா வதங்கணும். நல்லா வந்து ப்ரௌன் கலராக மாறுச்சு அப்படின்னா குருமாவோட கலரும் சேஞ்ச் ஆகிடும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா மட்டன், அதோட சூப்பை மட்டும் நம்ம ஊற்றிக்கலாம். மட்டன் ஸ்டாக் இருக்கு இல்லையா, அதை ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் இதில் மட்டன் ஆட் பண்ணலை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காவை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பொட்டுக்கடல, பச்சை மிளகாய் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கிரேவியையும் இதில் ஊற்றிக்கலாம். நல்லா வந்து ஒரு முறை கிளறி விடுங்க.
நம்ம பொட்டுக்கடலை போட்டிருக்கிற வாசி சட்டுன்னு வந்துட்டு கிரேவி நல்லா திக்காக ஆகிடும். உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போது அரை மூடி லெமன் புளியிறேன். பாருங்கள், குருமா நல்ல திக்கான கன்சிஸ்டன்சியில் சூப்பராக வந்துருச்சு. இப்போது குருமா ரெடி ஆயிடுச்சு. மட்டன் பீசஸை கடைசியாக தான் நான் ஆட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரெண்டு விசில் விட்டாலே மட்டன் சூப்பராக வெந்துடும். இந்த மட்டன் வெள்ளை குருமாவை நான் வந்து புலாவோட தான் சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.